செட்டிநாடு கந்தரப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கந்தரப்பம் பார்த்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி கீழே போட்டு தலையை வெட்டி உளுந்து போட்டிருக்கேன். அது பாருங்க பச்சரிசி. இப்போ நல்லா ஒரு நாலு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து வெந்தயம் கணக்குக்கு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து ஊற வச்சுட்டு அரைக்கும் போது வெல்லம் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வேணுன்னா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் மாவு அடுத்த நாள் கெட்டு போயிடும். அதனால் வந்து நம்ம என்றைக்கே சுடுறதான்னா தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைக்கும் போது காட்டுறேன். வெல்லமெல்லாம் வந்து ஒரு கப்பு இந்த ஆழாக்கு அதில் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு அரிசினா முக்கால் கப்பு வெல்லம் போதும். நீங்கள் சரிக்கு சமமாக போடுறவங்களும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் தலையை வெட்டி அரிசி எடுக்கணும். இதுக்கு மேலே நம்ம உளுந்து நிறச்சி ஊற வைக்கணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அளவு. இந்த மாதிரி நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த கப்பால் ஒரு டம்ளர் அரிசி தலையை வெட்டி அதுக்கப்புறம் அது மேலே கூச்சி அளந்த உளுந்து. ஃப்ரெண்ட்ஸ், கந்தரப்பத்துக்கு மாவு அரைச்சோம். மாவு அரைக்கும் போது உங்கள்கிட்ட காட்ட முடியல, அரைச்சிட்டு காட்டுறேன்னு சொன்னேன். நான் வந்து எப்பயும் போல் இந்த கப்பால் இரநூறால தான் ஒரு கப் அரிசி எடுத்தேன். முக்கால் கப்பு வெல்லம், அதாவது அளவு இரநூறு, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெல்லம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் போட்டுலாம், நான் அரைக்கல. இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா மாவை கலந்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து வாணல் வச்சு எண்ணெய் காய வச்சுக்கலாம். இவ்வளோதான் அளவு ஃப்ரெண்ட்ஸ். நான் தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன். இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி தேங்காய் தான் போட்டிருக்கேன். சின்ன கரண்டிக்கு தான் தேங்காய் போட்டு நான் அரைச்சிட்டேன். கிரைண்டரில் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிட்டேன். எனக்கு ஒரே வேலையாக தோசைக்கெல்லாம் அரைக்கும் போது இதே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறையா ஊற்ற முடியாது, ரெண்டு மூணுலாம் ஊற்ற முடியாது. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு அளவே தான் செட்டிநாடு வெள்ளை பணியாரத்துக்கும் அதே மாதிரி தான். ஒரு அழாக்கு அரிசிக்கு மேலே கூச்சி இழந்த உளுந்து போட்டு வெள்ளை பணியாரம் செஞ்சு எண்ணெயில் தான் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கார சட்னி, பச்சையாகவே வெங்காயம், தக்காளி, பூண்டு, நிறைய வெங்காயம் கூடாது, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி ஒரு ரெண்டு, ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாய் வச்சு பூண்டு வச்சு அரைச்சிட்டு காஞ்ச நல்லெண்ணெய் தாளித்து அப்படியே அந்த சூடாக ஊற்றுவாங்க. அதுதான் வெள்ளை பணியாரத்துக்கு சட்னி. இப்போ நம்ம கல் காஞ்சிருச்சு, ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் முதல்ல டெஸ்ட்டுக்காக ஒரே ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து அது எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அதுவாக கிண்டக்கூடாது, அதுவாக பொங்கி மேலே வரும், எழும்பி மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் கொஞ்சம் நேரம் நல்லா அது ப்ரௌன் ஆனோடனே திருப்பி விடலாம். வெல்லம் போட்டுக்கிறதால சீக்கிரம் கரிஞ்சிடும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்துருச்சு, அழகாக வந்துருச்சு நம்மளோட கந்தரப்பம். இதை பார்க்கும்போது சின்ன வயசில் ஹாஸ்டலில் வந்து அஞ்சு பைசாவுக்கு அதிரசன்னு ஒரு பாட்டி விற்க வருவாங்க. ஹாஸ்டல் பிள்ளைங்க நம்பி தான் நிறைய பேர் வருவாங்க. எப்படி எழுப்பி வருது பாருங்கள். அதெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது உள்ளே ஒன்றுமே இருக்காது, வெறுமனே தோல் மாதிரி தான் இருக்கும். மேலே ரெண்டு லேயர், உள்ளே லேசாக ஒன்றுமே இருக்காது. இப்போ தான் ஞாபகம் வருது, இதுதானோ அது அப்படின்ற மாதிரி வரும். அதெல்லாம் ஒரு சிக்ஸ்த்து இப்போ செவன்த்து படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி எழும்பி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஒன்றா சுடணும். பெரிய அகலமான ஒரு பேனாக இருந்தால் ரெண்டு ஊற்றலாம். அது ரெண்டு ஊற்று எடுக்கும்போது இன்னொன்று ஊற்றலாம். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கந்தரப்பத்தை சுட்டு எடுக்கணும். இது சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பலகாரம்னு சொன்னாலே செட்டிநாடுக்கு தான் ஃபேமஸ்ஸு. கந்தரப்பம், வெள்ளை பணியாரம், இப்போ நிறைய ஐட்டம் செட்டிநாடுக்குள்ளது தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் விழுப்புரம், விருத்தாச்சலம், கடலூர், பாண்டிச்சேரிக்கெல்லாம் வெண்ணெய் புட்டு தான் ஃபேமஸ். வெண்ணெய் புட்டு ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். சின்ன வயசில் அதுவும் நான் ஹாஸ்டலில் சாப்பிட்ட பிறகு தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போல்லாம் ஏது கிராமத்து மக்களுக்கு செய்யலாம் ரொம்ப தெரியாது. வீட்டில் என்னைக்காவது நேரம் இருந்தால் தான் இதெல்லாம் செய்வாங்க. இப்போ மூணாவது நான் எடுத்துட்டேன்.